வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் நகரத்தார்களின் குல தெய்வங்களில் அடியர் மேல்வினை சிந்தும் அங்காள பரமேஸ்வரி குருநாதன். அங்காள பரமேஸ்வரி குருநாதன் திருக்கோயில், நாட்டரசன் கோட்டை. சிவபரம்பொருளை சிந்தித்து வழிபட புகுந்த பாரதம் பாடிய பெருந்தேவனார் நீலமேனி வாலிலை பாகத்து ஒருவன் என்று பரம்பொருளை குறிப்பிடுகிறார். நீல நிற மேனியையும் ஒளி வீசும் முத்து மாலையையும் உடைய உமையம்மையை தன் ஒரு கூறாக உடைய ஒப்பற்ற சிவபெருமான் என்பது அவர் கூற்று. மலைமகள் இனிதுரை தரும் எழில் உருவினன், உமையவள் மேவிய திருவுரு உடையவன், ஆயிழைக்கு ஒரு கூறுபட்ட மேனியான் என்று தேவார ஆசிரியர்களும் அர்த்தநாரீஸ்வரனை பாடுவர். வலப்பாதியில் சிவபெருமானும் இடப்பாதியில் அம்பிகையுமாக ஒருவரை ஒருவர் பிரிக்க இயலாமல் விளங்கும் நிலையே அர்த்தநாரீஸ்வர மூர்த்தம் என்னும் அம்மையப்பர் வடிவம் எனப்பெறும். பிருங்கி முனிவர் மோட்சத்தில் நாட்டம் கொண்டு சக்தியை விட்டு சிவமூர்த்தியை மட்டும் தரிசித்து வந்தபோது உமாதேவியார் சீற்றம் கொண்டு அவரிடம் தம் கூறாகிய உதிர மாமிசங்களை வற்றச் செய்தார். மேலும் பிராட்டியார் தவம் செய்து பக்தர் வழிபாட்டில் தமக்கும் உரிமை பெற்று அந்த அர்த்தநாரீஸ்வர வடிவத்தை பெற்றார். ஆண் பெண் இருபாலரும் ஏற்ற தாழ்வு இன்றி சமநிலையில் அன்பினால் இயைந்து ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்னும் உயர்ந்த கருத்தினை இவ்வுரு உலகுக்கு உணர்த்துகிறது. மேலும் இறைவனே பிரபஞ்சம் அனைத்தின் உற்பத்தியாக்கும் மூல காரணன் என்பதையும் அவனே உயிர் அனைத்துக்கும் தாயாகவும் தந்தையாகவும் விளங்குகிறான் என்ற உன்னத தத்துவத்தையும் இது விளக்குகிறது. நாட்டரசன் கோட்டையில் பெரிய கருப்பண்ண சுவாமி கோயிலில் காமாட்சி அம்மையையும் கருப்பண்ண சுவாமியையும் வழிபட்டு கொண்டு மீண்டும் வலப்புறமாக செல்லும் போது நகரத்தார்களின் மற்றொரு குலதெய்வ கோயிலான அங்காள பரமேஸ்வரி குருநாதன் கோயில் உள்ளது.
சந்தை திடலை ஒட்டி அமைந்துள்ள இத்திருக்கோயிலுக்குள் செல்லும் முன்னர் வெளியில் நம் வலப்புறத்தில் ஓட்டுக்கூடம் ஒன்று காணப்பெறுகிறது. அங்கு குருசாமி ஐயா என்று ஒரு மேடை. அந்த குருசாமிதான் இக்கோயிலின் அம்மை பெயருடன் ஒட்டி கொண்டுள்ள குருநாதனோ என்று பூசாரியிடம் வினவினோம். வளையற்கார செட்டியாரான அவர் வீட்டில் தெலுங்கு பேசும் இவர்கள் இங்கு பூசாரியாக உள்ள நான்காவது தலைமுறையினர். இது போன்று நான்கு கோயில்களில் இவர்களை சேர்ந்தோர் பூசாரிகளாக உள்ளனராம். மூலவர் அர்த்தநாரீஸ்வர வடிவம் என்னும் தகவலையும் அந்த வளையற்கார செட்டியார் தெரிவித்தார். அங்காள பரமேஸ்வரி குருநாதனாக மாதொரு பாகனாக மூலவர் இருந்த போதிலும் அம்மையாகவே அங்காள பரமேஸ்வரியாகவே வழிபடப் பெறுகிறார். அலங்காரங்களும் அத்தகையவே என்று குறிப்பிடுகிறார் அர்ச்சகர். நாம் முதலில் கண்ட ஓட்டுக்கூடத்தினுள் முனீஸ்வரர், வீரபத்திரர் ஆகியோரும், முனீஸ்வரர் வெறும் மேடை வடிவில்தான் உள்ளார். வீரபத்திரருக்கு மட்டும் உருவச் சிலை உள்ளது. தெற்கு நோக்கி குருசாமி ஐயா, அகோர வீரபத்திரர், அக்னி வீரபத்திரர் இம்மூன்றும் மேடைகளே ஆகிய மூவரும் அந்த மேடைகளில் உள்ளனர். வீரபத்திரருக்கு நேர்ந்து கொள்பவர்கள் வடைமாலை சாத்தி வழிபடுவது இங்கு சிறப்புடையதாக கருதப்பெறுகிறது. இந்த கூடத்தில் வீரபத்திரர் இருக்கும் இடத்தில் மட்டும் விமானம் உள்ளது. இதன் எதிரில் நமக்கு இடப்புறத்தில் முதலில் கருப்பண்ண சுவாமியும் அடுத்து முனியையா, கொம்பு கருப்பையா ஆகியோரும் மேற்கூரையின்றி வடக்கு நோக்கி காணப்பெறுகின்றனர். கருப்பண்ண சுவாமிக்கு மட்டுமே உருவச்சிலை உள்ளது. கோயிலினுள் செல்கிறோம். ஸ்ரீ குருநாதன் கோயில் என்றே நுழைவாயிலில் எழுதப்பெற்றிருக்கிறது. வலப்புறம் மேடை அமைப்பில் சோனையாவும் தலமரம் போன்று ஒரு வில்வ மரமும் உள்ளன. நுழைவாயிலிருந்து கருவறை வரை ஓட்டுக்கூடம். கருவறைக்கு முன் உள்ள மண்டபத்தில் அம்மையப்பரின் வாகனமான நந்தி இருப்பது சைவ மரபை குறிக்கிறது. கருவறையின் முன்னால் விநாயகர். விநாயக மூர்த்தத்தையுமே அர்த்தநாரீஸ்வர வடிவமாக உருவகிக்கிறார் காஞ்சி பரமாச்சாரிய சுவாமிகள். மாதா பிதாக்கள் பாதி பாதி ஆண் பெண்களாக அர்த்தநாரீஸ்வர உருவத்தில் இருக்கிற மாதிரியே புத்திரரும் கொஞ்சம் இருந்து காட்டுகிறார். அப்படியே காப்பி பண்ணினதாக இருக்க வேண்டாம் என்று அங்கே வலப்பக்கம் ஆண் வடிவம், இடப்பக்கம் பெண் வடிவம் என்றிருந்தால் இவரோ வலப்பக்கம் தந்தம் இல்லாமல் பெண் யானை பிடியாகவும் இடப்பக்கம் தந்தம் உள்ள ஆண் யானை களிராகவும் இருக்கிறார்.
அர்த்தநாரீஸ்வரராக கருவறையில் உள்ள அங்காள பரமேஸ்வரி குருநாதருக்கு முன் அதே உருவை காட்டும் விநாயகரும் இருப்பது பொருத்தம்தானே. சந்நிதியின் இடப்புறம் பேச்சியம்மன், ராக்காச்சியம்மன் சிலைகள் உள்ளன. பேச்சியம்மனையும் சிறு கிராம தெய்வ நிலையிலிருந்து உயர்த்தி காட்டுகிறார் காஞ்சி சங்கராச்சாரிய சுவாமிகள். கிராம ஜனங்களும் கூட சரஸ்வதியை நீண்ட காலமாக வழிபட்டிருக்கிறார்கள். பேச்சாயி, பேக்சாயி, பேச்சியம்மன் என்று சொல்லுகிற கிராம தேவதை பேச்சுக்கு ஆயி தாய், பேச்சுக்கு தாயான வாக்தேவி சரஸ்வதியைத்தான் குறிப்பிடுகிறது. ராக்காச்சி என்பதற்கு விளக்கம் எழுதும் டாக்டர் கே ஏ குணசேகரன் அவர்கள், போதிய அளவு விளக்குகள் அமைக்கப்படாத நிலையில் கிராமப்புறங்களில் இரவு நேரம் அச்சத்தை தரத்தக்கதாக உள்ளது. இருளின் அச்சத்தை போக்கிக் கொள்ளும் நோக்கில் ராக்காச்சி என்ற உருவமற்ற பெண் தெய்வத்தை நாட்டுப்புற மக்கள் வழிபட்டு வருகின்றனர் என்று கிராமப்புற அம்மையார் ஒருவர் கூறிய தகவலை மேற்கோள் காட்டுகிறார். ராக்காய்ச்சல் என்றால் இரவில் காயும் சுரம் என்று பொருள் கொள்கின்றனர். அதே போன்று இரவில் தனியாக செல்லும்போது தாய் ஆச்சி போன்று துணை வருபவள் என்னும் பொருளிலும் ராக்காச்சி உருவாகியிருக்கலாம். அதன் வலப்புறம் அடுத்த சன்னதியில் மதுரை வீரனும் கப்பறை ஓட்டுக்காரியும் மேடையாக காட்சி தருகின்றனர். அதையும் அடுத்து இருளப்ப சுவாமி இருக்கிறார் சிலை வடிவில். இந்த சந்நிதிகளுக்கு கருவறையை போன்று விமானம் கட்டப்பெற்றுள்ளது. இருபத்தி ஒரு மூர்த்தங்கள் அறுபத்தி ஒரு கோயிலை உள்ளடக்கியது இக்கோயில் என்கிறார் பூசாரி. அதன் பொருளைத்தான் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதே போன்று இன்னும் பல கோயில்களிலும் அர்ச்சகர்களால் இதற்கு சரியான விளக்கம் கூற முடியவில்லை. நாள்தோறும் ஒரு கால பூசை அர்ச்சகருக்கு வசதியான நேரத்தில் நடைபெறுகிறது. ஆனால் கண்ணுடைய நாயகி அம்மன் கோயிலின் அருகில் உள்ள கடையிலிருந்து பூசாரியை அழைத்து வந்து அம்மையப்பரை எந்த நேரத்திலும் வழிபட்டு மகிழலாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு மாவிளக்கு வைப்பது சிறப்புடையதாம். மாசி மாத சிவராத்திரி இங்கு சிறப்பாக கொண்டாடப்பெறுகிறது. முதல் நாள் முதல் நாள் பூஜை என்னும் சடங்கு நடைபெறுகிறது. அப்போது கப்பரை எடுத்து எரிசோறு கொடுத்து வழிபடுவர். சிவராத்திரியின் போது கண்ணுடைய நாயகி அம்மன் கோயிலிலிருந்து கரகம் எடுத்து வந்து பச்சை வாழை பரப்பி அபிஷேக ஆராதனைகள் செய்கின்றனர். மூன்றாவது நாள் அம்பாள் பாரி வேட்டைக்கு செல்கிறார். பூசாரிகளே கோயிலை நிர்வகித்து வந்தாலும் நகரத்தார்களும் மேற்பார்வையிலேயே கோயில் திருப்பணிகளும் மராமத்துக்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இக்கோயிலுக்கான மின் விளக்குகளை நகரத்தார் குடும்ப ஆட்சி ஒருவரே அக்காலத்தில் பொருத்தியிருக்கிறார்.
நாட்டரசன் கோட்டை சேர்ந்த சூரக்குடி நகரத்தார் பலர் இக்கோயிலில் புள்ளிகளாக இக்கோயிலை வழிபடுகின்றனர். அதாவது குலதெய்வ கோயிலாக வழிபடுகின்றனர். இவர்களின் வீடுகளில் நடைபெறும் திருமணங்களின் போது கோயிலுக்கு சொல்லி அனுப்புவதும் கோயிலிலிருந்து மாலை கொண்டு செல்வதும் இப்போதும் வழக்கமாக இருந்து வருகிறது. இக்கோயிலை குலதெய்வ கோயிலாக கொண்டவர்கள் அருகிலுள்ள பெரிய கருப்பண்ண சுவாமி கோயிலுக்கு செல்ல மாட்டார்களாம். அதே போன்று பெரிய கருப்பண்ண சுவாமியை குலதெய்வமாக கொண்டவர்கள் இக்கோயிலுக்கு வரமாட்டார்களாம். இந்த பழக்கம் தொன்று தொட்டு நிலவி வருகிறதாம். சிவராத்திரியின் போது கண்ணுடைய நாயகி அம்மன் கோயிலுக்கு கரகம் எடுக்கச் செல்லும் போதும் எடுத்து வரும் போதும் கருப்பண்ண சுவாமி கோயில் வழியாக வரமாட்டார்களாம். அதே போன்று அக்கோயிலாரும் குருநாதன் கோயிலை ஒதுக்கியே நடந்து கொள்கின்றனராம். ஏன் இந்த மறந்தும் புறந்தொழா கொள்கை? கருவறைக்கு முன்னுள்ள மண்டபத்தில் தொட்டில் கட்டுவதற்கான இரு வளையங்கள் உள்ளன. இந்த வளையங்களில் தாயாரின் கூரை புடவை, அதாவது மணமகள் உடுத்தும் புது பட்டுப்புடவையை கொண்டு வந்து தொட்டில் கட்டி அதில் குழந்தையை இட்டு அதற்கென உள்ள தாலாட்டு பாடல்களை பாடி தொட்டில் ஆட்டி நேர்த்தி கடனை நிறைவேற்றும் வழக்கம் இங்கு நிலவுகிறது. இரு வளையங்களிலும் மாறி மாறி தொட்டில் கட்டுகின்றனர். அங்காளீஸ்வரி கவச புத்தகத்தில் அடங்கியுள்ள சில பாடல்கள் இங்கு நாம் பார்ப்போம். பரவும் சொல்மாலை. மங்கையர் போற்றும் மாதவ செல்வி மகிழ்ந்திட அருளும் ஸ்ரீதேவி, அங்கையர் கண்ணால் அருள் பாலிப்பாய் ஆனந்த மயிலே அங்காளி. தங்க முகத்தினில் தளிர்விடும் ஜோதி தாரணி போற்றும் கல்யாணி, சங்க தமிழினில் சிந்துகள் பாடிட தாயவளே தேன் சொல்தானி. ஜெய ஜெய ஈஸ்வரி ஜெய ஜெய ஈஸ்வரி அங்காளீஸ்வரி மாகாளி, ஜெய ஜெய ஈஸ்வரி ஜெய ஜெய ஈஸ்வரி அங்காளீஸ்வரி மாகாளி. கவிஞர் சுப சுந்தரம் அவர்கள் இயற்றிய ஸ்ரீ அங்காளீஸ்வரி கவசத்தில் இருந்து இப்பாடலை பெறுகின்றோம். ஆராரோ கண்ணே ஆரிரரோ மானே, கரும்பான தேனே காவேரி மீனே, தென்பாண்டி நாடு தென்மாறர் வீடு, சிங்கார நாட்டில் தென்பனசை ஊரு. குலதெய்வம் நீயே குரு தெய்வம் நீயே, சிலையான மகளே தேனூரும் மலரே. பல்லாண்டு கோடி முன்கோடி நாளில் சொல்லாண்ட தமிழ் போல் சுவையான பொருளே. கல் சூழ்ந்த மலையில் நீரூற்று நீயே, பொல்லாத உலகில் அன்பான தாயே. எரிகின்ற நெருப்பை பூவாக்குவாயே, தெரிந்தாலும் தவறை எளிதாக்குவாயே. வஞ்சங்கள் வந்தால் பொடியாக்குவாயே, நெஞ்சங்கள் வாழ வழிகாட்டுவாயே. யார் யாரோ பாடும் ஆராரோ அல்ல, நான் பாடும் தாலாட்டு கேளாயோ மெல்ல. கவிஞர் சுபசுந்தரம் அவர்கள் இயற்றிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தாலாட்டு பாடல்களில் இருந்து இப்பாடல் பெறப்பட்டது. இப்பாடலையெல்லாம் பாடி அங்காள பரமேஸ்வரி குருநாதனை வணங்கி அல்லல் தீர்ந்து அகம் மகிழ்வோம். அங்காள பரமேஸ்வரி குருநாதன் கோயிலுக்கு சென்று வழிபடுவோருக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். அவர்களுடைய அனைத்து ஆசைகளும் பூர்த்தியாகும். அங்கே தாயவள் அர்த்தநாரீஸ்வரியாக இருப்பது போல் நம் குடும்பங்களிலும் நம்முடைய கணவர், குழந்தைகள் என எப்போதும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம். இறைவனின் அருளால் நமக்கு கிடைக்கும் குழந்தை செல்வங்களை இங்கு உள்ள இரு வளையங்களில் தொட்டி கட்டி ஆத்தாளை வணங்கி அவளுடைய அருளை பெறுவோம். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.